மீனாட்சி ஜோதிட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த தமிழ் புத்தாண்டு சித்திரை மாதம் தொடங்கி அடுத்த ஆண்டு சித்திரை மாதம் தொடங்கும் வரை எந்தெந்த ராசிக்கு என்னென்ன பலன்கள் வரப்போகுதுன்னு தான் பார்க்க போறோம். அதாவது இந்த தமிழ் புத்தாண்டு காலத்துல நான்கு முக்கியமான கிரகங்கள் இடம்பெயர்து. இதனால எல்லோருக்குமே ஒருவித மாற்றங்கள் நிகழும் வாழ்க்கையில. அதாவது முக்கியமான கிரகங்களான சனி, குரு, ராகு, கேது நான்குமே இந்த காலகட்டத்துல தன்னுடைய இடத்துல இருந்து மாறி இருக்கு. அப்படி மாற்றத்தினால ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு மாதிரியான நிகழ்வுகள் ஏற்படும். அது எந்த மாதிரி இருக்கும், அது அதிர்ஷ்டத்தை கொடுக்குமா, இல்ல நிறைய எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்குமா, சோதனை காலகட்டமா இருக்குமா, ரொம்ப இன்பமா இருக்குமா அப்படின்றத தான் நாம தொடர்ந்து பார்க்க போறோம். அந்த வகையில மேஷ ராசி இந்த தமிழ் புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரல் மாதம் வரைக்கும் எந்த மாதிரியான பலன்கள் அனுபவிக்க போகுதுன்னு பார்க்கலாம். அதாவது ஆஹ் குரு ரெண்டாம் ஸ்தானத்திலிருந்து ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு வருகிற மே பதினைந்த பதினைந்தாம் தேதி இடம் மாற்றம் ஏற்படுது. ஆஹ் அதாவது தனஸ்தானத்திலிருந்து ஆஹ் முயற்சி ஸ்தானத்துக்கு இடம் பெயர்கிறார் குரு. ஏற்கனவே ஆஹ் லாபத்துல இருந்த சனி விரயஸ்தானத்துக்கு ஆஹ் போயிருக்காரு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி. அதே மாதிரி மே பதினெட்டாம் தேதி ராகு கேது இடம்பெயர்ச்சியும் இருக்கு. ஆஹ் ராகு பத்தாம் இடமும் கேது ஐந்தாம் இடமும் ஆஹ் மாறுது. இதனால எந்த மாதிரியான பலன்கள் நடக்க போகுதுன்னா, அதாவது புதுசா யாரெல்லாம் வேலை தேடுறீங்களோ, படிப்பை முடிச்சுட்டு காலேஜ் முடிச்சுட்டு பெரிய படிப்பு முடிச்சுட்டு யாரெல்லாம் புது வேலையை தேட போறீங்களோ அவங்களுக்கு இந்த ஆண்டு நல்ல காலமா தான் இருக்கு. ஆனா நீங்க தேடுற வேலை தான் கிடைக்கணும்னு காத்துட்டு இருக்காதீங்க. கிடைக்கிற வேலையில இப்ப செட்டில் ஆகலாம். அப்படி நினைச்சீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு வேலை கிடைச்சிரும். இந்த வேலை தான் எனக்கு கிடைக்கணும், எனக்கு ந எனக்கு பிடிச்ச மாதிரி தான் வேலை அமையணும், நான் இந்த சம்பளம் கிடைச்சாதான் வேலைக்கு போவேன் அப்படின்றவங்களுக்கு இது சரியான காலம் கிடையாது. அதனால கிடைக்கும் வேலையை பார்த்துக்கணும்னா இது சரியான காலகட்டம். இது உங்களுக்கு ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸும் கொடுக்கும். அதனால தாராளமா இந்த காலத்துல புதுசா யாரெல்லாம் வேலை தேடுறீங்களோ அவங்கெல்லாம் ஜாயின் பண்ணிக்கலாம். சரி, நான் ஏற்கனவே வேலை தேடிட்டு இருந்தேன், எனக்கு இப்ப மாற்றத்துக்கு சரியான காலமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. இந்த காலத்துல நீங்க ஏற்கனவே இருந்த வேலையை விட்டு மாற வேணாம். அதாவது உங்க வேலையில ஏற்கனவே பிரச்சனைங்க அதிகமா இருக்கலாம், ஒர்க் ப்ரெஷர் அதிகமா இருக்கலாம், உங்க மேலதிகாரி கூட உங்களுக்கு சரியா செட் ஆகாம சிங்க் ஆகாம பிரச்சனையா இருக்கலாம். Over work pressure, work load போட்டுட்டு அதுக்கான மதிப்பும் மரியாதையும் கிடைக்கல, அதுக்காக நான் இங்க இந்த இடத்த விட்டு வேற வேலை மாறுறேன் அப்படின்னு நீங்க யோசிக்கிறீங்கன்னா வேண்டாம். ஏன்னா நீங்க இன்னொரு இடத்துக்கு போனாலுமே உங்களுக்கு அங்கேயும் வேற மாதிரி ஒரு பிரச்சனையோ வேற மாதிரியான ஒரு அலைச்சலோ ஏற்பட தான் செய்யும். அதனால இருக்கிற வேலையை தக்க வச்சுட்டு இருக்கிற, அதாவது நமக்கு ஏற்கனவே தெரிஞ்ச பிரச்சனை தெரிஞ்ச பெயினை அதை சமாளிச்சிடலாம். நம்ம இங்க பிரச்சனையா இருக்குன்னு சொல்லிட்டு வே புதுசா வேற ஒரு இடத்துக்கு மாறினா அங்க என்ன மாதிரியான பிரச்சனை வரும்னு தெரியாது பாத்தீங்களா? ஆக உங்களுக்கு இந்த காலகட்டத்துல உழைப்பும் அலைச்சலும் அதிகமா தான் இருக்கும். அதனால நீங்க இருக்கிற இடத்துல இப்ப தக்க வச்சுக்கோங்க. இந்த ஒரு வருஷம் உங்களுக்கான எக்ஸ்பீரியன்ஸா எடுத்துக்கோங்க. மத்தவங்க வேலையும் சேர்த்து பாக்குற சூழ்நிலை உருவாகும் தான். உங்களுக்கு வேலை அலைச்சல் அதிகமா தான் இருக்கும். இதனால உங்களுடைய உடல் ஆரோக்கியமும் கெடும். உடல் ஆரோக்கியத்துல அக்கறை செலுத்துங்க. ஆஹ் வயதானவங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த நேரத்துல கால் மூட்டு வலி இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் அதிகமா இருக்கும். நைட் டைம்ல அதிகமா தூங்க முடியாம சிரமப்படுவீங்க. ஆஹ் அதே மாதிரி அவுட் சைட் ஃபுட்டும் அவாய்ட் பண்ணுங்க உடல் ஆரோக்கியத்துக்கு. ஓகேங்களா? இந்த நேரத்துல நீங்க உங்களோட உடல் உழைப்பை அதிகமா செலுத்தும் காலமா இருக்குன்றனால உங்க உடல் ஆரோக்கியத்துல அதிக கவனம் செலுத்தணும் தான். ஓகேங்க, நான் வந்து மாணவன், நான் என்ன பண்ணலாம், நான் வந்து வெளிநாட்டு படிப்புக்காக காத்துட்டு இருக்கேன், நான் வெளிநாட்டுல போய் படிக்கணும்னு காத்துட்டு இருக்கேன் அப்படின்னா தாராளமா அவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் சரியா இருக்கு. சின்ன சின்ன தடங்கள் ஏற்படதான் செய்யும். நீங்க அதிகமா முயற்சி எடுக்கணும். குரு மூன்றாம் இடத்துல இருக்காருல்ல, அதனால அதிகமா முயற்சி எடுங்க. முயற்சி எடுக்கும் போது கண்டிப்பா சிறு சிறு தடங்கள் ஏற்பட்டு அது சரியாகும். ஓகேங்களா? அதே மாதிரி நிறைய பேரு மேஷ ராசியில இருக்கவங்க இந்த காலகட்டத்துல வெளிநாட்டுல இருந்து வீடுக்கு திரும்புவாங்க. அதாவது அயல் நாட்டுல யாரெல்லாம் பணிபுரிஞ்சாங்களோ அவங்க அட்லீஸ்ட் டெம்பரரியாவது தாய் நாட்டுக்கு திரும்பி வந்து தன்னோட வீட்டை பார்ப்பாங்க. அவங்க எல்லாம் தன்னோட வீட்டை நோக்கி வரும் காலகட்டம் தான் இது. வேலையில அதிக கவனம் செலுத்துறதும், வேலை ஓவர் ப்ரெஷரா இருக்கிறதும், அதிக ஒர்க் டைம் அதிகமாகறதுனால உங்களால வீட்டுல டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது. வீட்டுல இருக்கவங்க கூட உங்களால அனுசரணையா நடந்து செல்ல முடியாது. அதாவது என்னன்னா, ஆபீஸ்ல இருக்க பிரச்சனைய நீங்க இந்த நேரத்துல வீட்டுல காட்ட ஆரம்பிப்பீங்க. ஆபீஸ்ல வந்து ரொம்ப ஒர்க் ப்ரெஷரா இருக்கு, அவங்க கிட்ட கேள்வி கேட்க முடியல, அவங்க கிட்ட உங்களால பேச முடியலன்றனால அதெல்லாம் என்ன பண்ணுவீங்கன்னா, இந்த காலகட்டத்துல வீட்டுல அந்த கோவத்தை வெளிப்படுத்தும் போது அதனால வீட்டுல சின்ன சின்ன சலசலப்பு உண்டாகும். சோ வீட்டோட அமைதி உங்ககிட்ட தான் இருக்கு. வீட்டோட பிரச்சனைய நீங்க அதிகப்படுத்தாம இருந்தா போதும், வீடு அமைதியா தான் இருக்கும். ஓகேங்களா? நம்ம ஒரு பிளான் பண்றோம், நம்ம ஒரு பிளானை எக்ஸிக்யூட் பண்ணணும்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா அது இந்த நேரத்துல அதே மாதிரி நடக்கும்ன்றது இல்லை. ஏன்னா நீங்க ஒண்ணு நினைக்கிறதா இருக்கும், அங்க நடக்கிறது ஒண்ணா இருக்கும். அதெல்லாம் நீங்க அனுசரிச்சுட்டு போயிட்டீங்கன்னா எந்த பிரச்சனையும் இருக்காது. இல்ல நீங்க வந்து ஒரு பிளான் பண்ணிட்டு நம்ம இதை பண்ணலாம், நம்ம வெளியே இந்த மாதிரி போகலாம், இல்ல வெளியே எங்கேயும் போகாம டிவி பார்த்துட்டு இருக்கலாம் நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்கன்னா வீட்டுல இருக்கவங்க வேற ஒரு பிளான் பண்ணுவாங்க. ஆக மொத்தத்துல அந்த இடத்துல உங்க ரெண்டு பேருக்கும் முட்டு மோதல் இருக்கும். ஸோ நீங்க வீட்டுல கொஞ்சம் அனுசரிச்சுட்டு அனுசரணையா போனீங்கன்னா உங்களுக்கு வீட்டுல இருக்கிற பிரச்சனைங்க குறையும். சில பேரு ஆஹ் இருக்கிற வேலை ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு சொல்லிட்டு புது வேலை தேட ஆரம்பிப்பாங்க. அந்த மாதிரி புது வேலை தேடுறவங்களுக்குலாம் வேலை கிடைச்சிடும் தான். ஆனா அது வந்து நமக்கு பிடிக்காத வேலையா இருக்கும். அதாவது ஆஹ் நமக்கு வந்து வேலை எப்படி இருக்கும்னா நம்ம கேட்ட சம்பளத்துல கிடைக்கும், நமக்கு கேட்ட இடத்துல கூட வேலை கிடைக்கும். ஆனா அந்த இடத்துல நம்மளால நிம்மதியா வேலை செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை உண்டாகும். ஆக மொத்தத்துல இந்த டைம் நீங்க அதெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸா எடுத்துக்கோங்க. நான் இதுக்காக தான் முன்னாடி வேலை மாத்த வேணாம்னு சொன்னது. சில பேர் வேலை மாற்றம் ஏற்பட்டா அவங்களுக்கு இந்த மாதிரியான எக்ஸ்பீரியன்ஸ் தான் கிடைக்கும். நீங்க கேட்ட சம்பளம் கூட கிடைச்சிடும், நீங்க கேட்ட வேலை பொசிஷன், அதாவது சில பேர் வந்து மேனேஜர் லெவல்ல இருக்கணும், டீம் லீட்லேருந்து மேனேஜர் லெவலுக்கு போகணும் அப்படின்னு நினைச்சுலாம் சில பேர் வேலை தேடி இருப்பீங்க, தேடுவீங்க, வேலையில மாற்றம் ஏற்படணும்னு நீங்க காத்துட்டு இருப்பீங்க. அவங்களுக்குலாம் அந்த பொசிஷனே கிடைச்சாலும் அந்த இடத்துல உங்களால நிம்மதியா வேலை செய்ய முடியாத சூழ்நிலை உண்டாகும். அதனால நீங்க மோஸ்ட்லி வேலையை மாத்திக்காம இருங்க. வேலை மாற்றம் நெக்ஸ்ட் இயர் ஏற்படுத்திக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி தொழில் செய்யறவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டை குறைச்சிக்கணும். ஓகேங்களா? உங்களுக்கு விரயஸ்தானத்துல சனி இருக்கிறதுனால ஆஹ் உங்களோட செலவுகள் பார்த்தீங்கன்னா ரெட்டிப்பா ஏற்படும். நீங்க ஒண்ணுத்துல இன்வெஸ்ட் பண்ணும்போது ரொம்ப கவனமா இருங்க. அதே மாதிரி புதுசா யாராவது மேஷ ராசியில இருக்கவங்க தொழில் தொடங்கணும்னு நினைச்சீங்கன்னா அது இதுக்கான சரியான காலகட்டம் கிடையாதுன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா இந்த டைம்ல நீங்க ஏதாவது ஃபர்ஸ்ட் ஒன் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கான்றது பார்த்துக்கோங்க. இந்த டைம்ல தான் இதை நம்ம கண்டிப்பா தொழில் தொடங்கணுமான்றதை யோசிச்சுக்கோங்க. ஒரு ஆறு மாசம் ஒரு வருஷம் தள்ளி போட்டு நீங்க தொழிலை தொடங்குறது ரொம்பவே நல்லது. இந்த காலத்துல நீங்க தொழிலை தொடங்கும் போது விரய செலவுகள் அதிகமா ஏற்படும். சிலருக்கு தொழில் நஷ்டத்தை கொண்டு வந்து சேர்க்கும். அதனால புதுசா தொழில் தொடங்குறவங்களுக்கு இது சரியான காலம் கட்டம் கிடையாது. ஏற்கனவே தொழில்ல இருக்கிறீங்கன்னா அவங்க தன்னோட இன்வெஸ்ட்மெண்ட்டை கொஞ்சமா குறைச்சிக்கிறது நல்லது. உங்களுக்கு பண வரவு நல்லாவே இருந்தாலுமே அதற்கான செலவுகள், அதாவது என்ன பண்ணுவீங்கன்னா உங்களுக்கு நல்ல பண வரவு இருக்கேன்னு சொல்லிட்டு நீங்க திரும்ப திரும்ப கம்பெனில இன்வெஸ்ட்மெண்ட் போடுறேன்னு சொல்லிட்டு போட்டுட்டே இருப்பீங்க. அது ஒரு கட்டத்துல நல்ல தொழில் வருதே, தொழில் நல்லா இருக்கு, இந்த டைம்ல நம்ம இன்னும் இன்வெஸ்ட் பண்ணி இன்னும் ரெண்டு மூணு கம்பெனி மிஷின்ஸ் வாங்கி போடலாம், மிஷின்ஸை வாங்கி போடும்போது நமக்கு இன்னும் ரெட்டிப்பு லாபம் வரும்ன்ற நினைப்புல நீங்க இன்னும் தொழில அதிக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது பாத்தீங்கன்னா அந்த உங்களுக்கு வர வேண்டிய ப்ராஜெக்ட், தொழில், அந்த வேலை அமைப்பு எல்லாமே குறைஞ்சிரும். அப்போ நீங்க இன்வெஸ்ட் பண்ண பணம் வந்து கிட்டத்தட்ட அது விரைய செலவா முடங்கி தான் கிடைக்குமே கண்டி அதனால உங்களுக்கு பயன் இருக்காது. ஸோ இந்த காலகட்டத்துல அளவான இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது ரொம்பவே ஆரோக்கியமானது. மேஷ ராசிக்கு செலவுகள் அதிகம் ஏற்படுன்றனால முடிஞ்ச அளவுக்கு அது நல்ல செலவா மாத்திக்க முயற்சி பண்ணுங்க. வீடு வாங்குறது இந்த டைம்க்கு ரொம்ப நல்ல காலகட்டமா இருக்கு. வீடு வாங்குறதோ இல்லை வீடு கட்டுறதோ வீடு ரெனோவேஷன் பண்ணணும்னு யாரெல்லாம் விருப்பப்படுறீங்களோ அவங்கெல்லாம் தன்னுடைய செலவுகளை இந்த மாதிரி நல்ல செலவா மாத்தி அமைச்சுக்கிறது நல்ல பயனுள்ளதா இருக்கும். ஆக மேஷ ராசினர் தன்னுடைய உடல் ஆரோக்கியத்திலும் தன்னுடைய வேலையிலும் அதிக கவனம் செலுத்தினாலே இந்த வருஷம் சூப்பரா இருக்குங்க.